ரவை அப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரவை 1 கப் அளவுள்ள ரவை மெஷரிங் கப்பில் 1 கப் எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுள்ள மைதா சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை கப் அளவுள்ள அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவு உள்ள தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து ஏலக்காய் பொடி, நல்லா அரைச்ச ஏலக்காய் பொடி வந்து 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஜீனி 1 கப் சேர்த்துக்கிட்டேன். 1 கப் அளவுள்ள ஜீனி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறிட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிளறிடுங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க தண்ணி. நான் கொஞ்சம் அதிகமாகவே தான் சேர்த்துருக்கேன் தண்ணி. இப்போ நல்லா தண்ணி சேர்த்து கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரத்துக்குள்ளே வரைக்கும் இதை வந்து நல்லா ஊற விட்டுறணும். இதை நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு 3/4 மணி நேரம் அளவு கூட ஊறட்டும். ஜீனி வந்து நல்லா கரைஞ்சிருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஜீனி வந்து இந்த மாவு வந்து கொஞ்சம் ஊறிடுச்சு, ரவை வந்து ஊறிடுச்சு. இதோட பதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊற்றுற பதத்துக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கணும். கட்டியாக இருந்ததுன்னா மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ அப்பத்தை நம்ம ஊற்ற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்து அப்பத்தை வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேம்குள்ளே வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு சைடு வந்து வெந்துடுச்சு. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து திருப்பி விட போகிறோம். இந்த மாதிரி மெதுவாக வந்து கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்ததை வந்து நம்ம அப்படியே திருப்பி அடுத்த சைடும் போட்டுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அப்பம் வந்து கொஞ்சம் நல்லா செவக்க வந்து வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி அடுப்புலேயே விட்டுருங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் திருப்பி போட்டுட்டேன். போட்டுட்டும் நான் கொஞ்சம் நேரம் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணுங்க. பாருங்கள், அந்த அப்பத்தோட கலர் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ரவை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே நல்லாவே சாஃப்டாக இருக்கும். சோடாப்பு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் புசு புசுன்னு கிடைக்கும். நம்ம ரவை அப்பம் ரெடி.